வயதானவர்களை அனாதை விடுதியில் சேர்ப்பவர்கள் ஒரு ஆழமான உரையாடல். ஒரு ஊரில் வசிக்கும் பழனிசாமி, அவருடைய மனைவி மீனாட்சி. அவர்கள் 3 குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தனர். வாழ்க்கை முழுக்க உழைத்து பணம் சேமித்து அவர்கள் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்தனர். குழந்தைகளும் கல்வி பயின்று நல்ல வேலையில் சேர்ந்தார்கள். பின்பு 3 மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்தனர். மூவரும் அவர்களது மனைவிகளுடன் நகரத்தில் வேலை பார்த்து தங்கள் குடும்பங்களுடன் இருந்தார்கள். ஒரு நாள் மூத்த மகன், அப்பா அம்மா, உங்கள் உடல் நலம் சரியில்லை. நாங்கள் வேலைகளால் உங்கள் இருவரையும் கவனிக்க முடியவில்லை. அதனால் உங்களை நல்ல ஒரு வயதானோர் இல்லத்தில் சேர்த்தால் என்ன என்று கேட்டான். வாழ்க்கை முழுக்க உழைத்து எங்களது ஒவ்வொரு மூச்சையும் எங்கள் பிள்ளைகளுக்காக செலவழித்தோம். இன்று அந்த பிள்ளைகள் நம்மை வீட்டில் இடமில்லாதவர்களாக எண்ணிக்கொள்வது எங்கள் கண்ணீரின் காரணம் என மூச்சை பிடித்து பேசிக்கொண்டார் பழனிசாமி. மீனாட்சி கண்களில் நனைந்த கண்ணீரோடு கூறினார், மகனே, நாங்கள் உன்னை வளர்த்தது ஒரு பொறுப்பு என்று அல்ல, அதுவே எங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சி. நாங்கள் உனக்கு ஓர் அங்கமாக இருந்தோம். ஆனால் இன்று உன் குடும்பத்துக்குள் நாங்கள் ஒரு நிழலாக மாறிவிட்டோம். நாங்கள் என்ன தவறு செய்தோம்? அதற்கு மகன் ஒருவன் சொன்னான், அம்மா அப்பா, நீங்கள் எங்களுக்காக செய்ததை மறக்க முடியாது. ஆனால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இப்போதைக்கு நாங்கள் உங்களைப் போல் வாழ முடியாது. அந்த பயணத்தில் உங்களை நாங்கள் சரியாக கவனிக்க முடியாததால் இந்த முடிவை எடுத்தோம். பழனிசாமி சிரித்து கண்ணீர் துடைத்து கொண்டே கேட்டார், எங்களை கவனிக்க நேரமில்லை என்று சொல்கிறாய். ஆனால் உங்களின் ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் எங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவழிக்க நேரமில்லை என்று எப்போது சொல்லினோம்? அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். மீனாட்சி பின்னர் மெதுவாக கேட்டார், நீங்கள் உங்கள் குழந்தைகளை வளர்த்து வருகிறீர்கள். அவர்கள் எங்களைப் போலவே உங்களை எங்கும் அனுப்பிவிடாமல் அவர்களுடன் வைத்துக் கொள்வார்களா? அந்த வாக்கியங்கள் பிள்ளைகளின் மனதில் குத்தியது. ஆனால் அவர்கள் சொன்னதற்கு பிள்ளைகளின் பதிலில் அமைதியே நிலவியது. ஆனால் பிள்ளைகள் தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். இறுதியில் பழனிசாமி மற்றும் மீனாட்சி அனாதை விடுதிக்கு சென்றார்கள். அங்கே சேர்க்கப்படும் பல முதியோர்களை பார்த்தார்கள். அவர்கள் அனைவரும் தனிமையால் அழுது கொண்டிருந்தார்கள். அங்கு உள்ளவர்கள் மட்டுமே உறவாக இருந்தார்கள். அனாதை விடுதியில் இருந்தவர்களுடன் பழனிசாமி பேசும்போது ஒரு மூதாட்டி சொன்னாள், என்னோட 3 மகன்களும் என்னிடம் பாசமாகத்தான் பார்த்து கொள்கிறார்கள் என்று நம்பினேன். ஆனால் அவர்கள் என்னை இந்த இடத்தில் சேர்த்து நல்லா இருக்கீங்களா என்று மாதம் ஒரு முறை தொலைபேசியின் மூலமாக கேட்கின்றார்கள். இதுதான் பாசமா என்று புலம்பினாள்.
பழனிசாமி நெகிழ்ந்து மீனாட்சியை பார்த்து சொன்னார், நம் வாழ்க்கையின் கடைசி நாட்களை நாம் நமக்காக வாழலாம். பிள்ளைகளின் உதவி எதிர்பார்க்காமல் நாம் நம் வாழ்வை மீண்டும் தொடங்கலாம். அவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்பினார்கள். தங்கள் வீட்டில் அமைதியாக வாழ ஆரம்பித்தனர். அங்கே அவர்கள் ஒரு விதமான தூண்டுகோலாக இருந்தனர். பொதுமக்களுக்கு பிள்ளைகள் இனி அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாடமாக தங்கள் வாழ்க்கையை உருவாக்கினார்கள். முடிவு: பெற்றோரின் வாழ்நாள் முழுக்க நிகழ்த்திய தியாகங்களை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகளின் வலிமை தாழ்ந்தாலும் மன உறுதியோடு வாழ்க்கையை எதிர்கொள்வது முக்கியம். உலகம் எங்கு சென்றாலும் பெற்றோரின் பாசத்தை ஒதுக்கிவிட முடியாது என்பதற்காக உண்மையான நம்பிக்கையை பரப்ப வேண்டும்.